அங்க என்ன பிரச்சனை? ஒன்று யூதர்கள் இருக்கிறாங்க, இன்னொன்று முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, இன்னொன்று கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போ யூதர்களுக்கு என்னது அப்படின்னு சொன்னா, அந்த டைட்டஸ் இடிச்சு போட்டு, நான் ஏற்கனவே சொன்னேன் அப்படின்னா, இடிச்சு போட்டுட்டு போயிட்டான். அப்போ இடிச்சு போட்டு போன பிறகு ஒன்னே ஒன்று தான் மிஞ்சியது. என்னதுன்னு சொன்னா, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேற்கு சுவர் மட்டும் மிஞ்சியது. என்னது மிஞ்சது? அந்த மேற்கு சுவரை மட்டும் அவனால என்ன செய்ய முடியல. அது வந்து பயங்கரமான இதுகளில் கட்டப்பட்டிருந்தது. அப்போ இப்போ அந்த சுவர் என்ன செய்யுது இருக்குது. அப்போ அந்த ஆலயத்தை இவனால என்ன செய்ய முடியல அப்படின்னா, அதை ஒன்றும் இடிக்க முடியல. ஆனா அந்த பாபிலோனியர்களாலும் முதல்ல ஆலயம் பாதிக்க மேல இடிக்கப்பட்டது, தீத்துவினாலையும் பல இடங்கள்ல இடிக்கப்பட்டது. அப்ப எல்லாம் எடுத்து இந்த ஒண்ணு தான் என்ன செய்திருக்கு, மிஞ்சி போய் நிக்குது. இந்த ஆலயமும் கட்டப்படும், மெசியாவும் வருவார் அப்படிங்கிறது தீர்க்க தரிசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. சகரியா பன்னிரெண்டு பத்தோடு தானே புலம்புவார்கள். அவங்க இப்ப என்ன செய்துட்டு இருக்காங்கன்னா, இப்பவும் லைவா நடக்கக்கூடிய விஷயம், இவங்க வருவாங்க, அந்த சுவர்ல முட்டுறாங்க, முட்டி அழுறாங்க. அழுதுகிட்டு என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பேப்பர்ல எழுதி மெசியாவே நீர் என்று வரப்போகிறீர்னு சொல்லி என்ன செய்யாங்க, அந்த சுவர்ல இப்படி பூசி இருக்காது, சும்மா ஒரு மாதிரி இந்த ஓட்டை ஓட்டை கிடக்கு. அந்த சுவரு ஓட்டைக்குள்ள என்ன செய்யறாங்க, சொருவி சொருவி வைக்கிறாங்க. என்னன்னா, ஆண்டவரே நீர் எப்போ வருவ, அவரைத்தான் அவங்க குத்துனாங்க. சகரியா எழுதி வச்சா, குத்தினவர்கள் திரும்பி பார்ப்பார்கள். இயேசுவை என்ன செய்வாங்க, திரும்பி பார்ப்பாங்க. அப்ப திரும்பி பார்க்கிறவங்க இப்ப இருந்து மெசியாவே வாரும் மெசியாவே வாருன்னு என்ன செய்துருக்காங்க இவங்க அழுதுங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த அந்த இங்கிலீஷ்காரங்க அமெரிக்காக்காரங்க தான் அவங்க சொன்னாங்க. அதனால தான் அந்த சுவருக்கு பேர் வச்சிருக்காங்க அழுகையின் சுவர். இன்னைக்கு நம்ம வேகத்தை நெட்ல அழுகையின் சுவர்னு அடிச்சிங்கன்னா எது வரும், அது வரும். அப்போ அந்த மாதிரி இன்னைக்கும் அவங்க முட்டி மோதி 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 அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த இடத்துல திரும்பவும் என்ன செய்வோம், நாங்கள் ஆலயத்தை கட்டுவோங்கிறதுல வெறியா இருக்காங்க. ஆனா அவங்க வெறியா இருக்கும்போதே அங்க என்ன ஒரு சம்பவம் இருக்கு, என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பக்கத்துல டேம் ஆஃப் the rock அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அது என்னன்னா அதுவும் இருக்கு. பக்கத்துல இன்னொரு அல் அக்ஸா மசூதின்னு இன்னொரு மசூதி இருக்கு. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல அந்த இடத்துல இருந்த ஒரு, அதாவது அப்துல் மாலிக் அப்படின்னு சொன்னா உமையத் கலிபா அப்துல் மாலிக்ங்கிற ஒரு முஸ்லீம் ராஜா என்ன செய்தாருன்னா, அந்த சாலமோன் ராஜா அதை கட்டி வச்சிருந்த அதே ஆலயத்துல அந்த இடத்துல என்ன செய்தார், ஒரு இப்ப முஸ்லீம் ஆலயத்தை கட்டிட்டார். அப்ப ஆலயத்தை கட்டினதுனால மக்கா மச மதீனா இது ரெண்டும் அவங்களுக்கு சவுதி அரேபியாவில் மக்காவுக்கு போவாங்க, மதீனாவுக்கும் போவாங்க. அடுத்தபடியாக புனிதமான இடம் எதுதான் இவங்களுக்கு, இந்த அல் அக்ஸா மசூதி. இந்த இதுதான் இவங்களுக்கு. அது ஏன் அவங்க அப்படி வைக்கிறாங்கன்னா, அங்க இருந்து ஒரு நாள் ராத்திரியோட ராத்திரி மதீனாவில் இருந்து கொண்டிருந்த அவர்களுடைய முகமது நபியை அவர்களுடைய தேவன் எங்க கொண்டு வந்தாரா, இந்த அல் அக்ஸா மசூதி இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து அங்க இருந்து பரலோகத்துக்கு கொண்டு போய் பரலோகத்தை காட்டினாரு அவர் நம்புறாங்க. அப்ப அந்த இடத்துல தான் அவங்க ஆலயத்தை கட்டினாங்க. இப்போ என்ன செய்ய முடியாது, அந்த ஆலயத்தை இடிக்க முடியாது. அப்ப அவங்க அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள். அப்ப ஆனா அவங்களுக்குள்ள பயம் என்னன்னா, இந்த மசூதியை இவங்க இடிச்சிருவாங்களோ, ஏன் இடிச்சிருவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. அப்படின்னு சொன்னா, இவங்க அடுத்த ஆலயத்துக்குள்ள எல்லா ஆலய வஸ்துக்களையும் இவங்க ரெடி பண்ணியாச்சு. நம்பர் ஒன், எல்லா ஆலய வஸ்துகளும் ரெடி பண்ணியாச்சு.
அவங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்து லேவி கோத்திரத்தை சார்ந்த ஆசாரியர்களையும் அவங்க ரெடி பண்ணியாச்சு. அப்ப பாருங்க, ஆசா யார் இதை ரெடி பண்றாங்கன்னா தி டெம்பிள் இன்ஸ்டிடியூட்டுங்கிற ஒரு தனி அமைப்பு, யூதர்களுடைய அமைப்பு. இந்த அமைப்பு தலைமையில பண்றாங்க. ஒன்னு இதை ரெடி பண்ணியாச்சு. அவங்களுடைய ஆடைகள் எப்படி இருக்கணுங்கிறத வேதாகமத்தில் எப்படி சொல்லப்பட்டிருந்தோ அதுபோல ஆடைகள் அவங்க ரெடி பண்றாங்க. ஏன்னா அமெரிக்காவில இருந்து சிவப்பு கிடாரி அவங்க நிறைய கொண்டு வந்துட்டாங்க, கொண்டு வந்து வளர்க்குறாங்க. அதுல எது பழுதட்டா இருக்கோ அதை கொண்டு வந்துருவாங்க. அப்ப இப்படிப்பட்ட அநேக காரியங்கள், ஒன்று ரெண்டு சாதனங்கள் மட்டும்தான் அவங்க கையில இல்லை. அதுக்கு மட்டும் கையில இவங்களுக்கு கையில கிடைச்சுன்னா உடனடியாக அந்த இதை தர மட்டமாக்குவாங்க அவங்க. அப்ப அதுக்கு முன்னாடி இவங்க தரமட்டம் ஆக்குறதுக்கு முன்னாடி நாம என்ன செய்யணும், அந்த அல் அக்ஸா மசூதியை பாதுகாக்கணுங்கிறதுனால மட்டும்தான் சுத்தி இருக்கிற இருபத்தி ரெண்டு நாடுகளும் இஸ்மாயில் பாஸ்டனே சொன்னாங்க, இஸ்மாயில் சந்ததிகள் அவங்க இன்னைக்கு இஸ்ரவேல் அடிக்கிறாங்க. ஆனா இஸ்ரவேலை காக்கும் தேவன் தூங்குவதும் இல்லை. தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற வேண்டி இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட ப்ராப்ளங்கள் இருக்கிறதுனால மட்டும்தான் இவங்க என்ன செய்யறாங்க, பயப்படுறாங்க. பயப்பட்டு இவங்க அதனால தான் திரும்ப திரும்ப ஒரு குற்றமும் இவங்க செய்யாட்டாலும் இவங்களுக்கு மேல என்ன செய்யறாங்கன்னா அந்த அதாவது இல்லாத குற்றங்களை இது பண்றது, என்னதெல்லாம் செய்யணுமோ எல்லா பிரச்சனைகளையும் உண்டு பண்ணி உண்டு பண்ணி இருபத்தி ரெண்டு ஒரு தடவை லெபனான் அடிக்கும், திடீர்னு காசா அடிக்கும், திடீர்னு ஈரான் அடிக்கும், திடீர்னு பார்த்தா பாருங்க எந்த பக்கத்துல, அதாவது இன்னைக்கு ஒரு நாடு பாகிஸ்தான் மட்டும் போர் செய்தாலே இந்தியாவால் என்ன செய்ய முடியாது, தாக்கு பிடிக்க முடியுமா? சுத்தி இருக்க நாற்பது நாடுகளுக்கு மேல நாடுகள் அடிக்குது. அங்க இருந்து சைனா சொல்றது நானும் அடிப்பேன், ரஷ்யா சொல்றது நான் அடிப்பேன், தெளிவாக வேதாகமம் சொல்றது கோகு மாகோகு என்ன செய்வேன், இஸ்ரவேலுக்கு எதிராக வர செய்வேன்னு சொல்றது. அவங்க எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. அப்ப இன்னைக்கு அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா இஸ்ரவேலை காக்கும் தேவன் அவருடைய அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறதுக்காக மட்டும்தான் என்ன செஞ்சுட்டு இருக்காரு, இவங்களுக்கு அவங்கள பலத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுல இன்னொரு ப்ராப்ளமும் இருக்கு. மூணாவது கிறிஸ்தவர்களின் ஆலயம் அங்கதான் இருக்கு. என்னது இருக்கு கிறிஸ்தவர்களுக்கு கையில என்னது இருக்கு அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா, இயேசுவை சிலுவையில் அறைந்த இடம், இயேசுவை அடக்கம் பண்ணப்பட்ட இடம், அவர் மரித்து உயிர் தெழுந்த இடம், அதையெல்லாம் யாருக்கு கையில இருக்கு? மற்ற சுவர் இருக்கிறது யாருக்கு கையில? யூதர்கள் கையில. உள்ள இருக்க மசூதி இருக்கிறது யாருக்கு கையில? முஸ்லீம்கள் கையில. இங்க இருக்கக்கூடிய மூணாவது இடமாட்டு மீதி இயேசு கிறிஸ்து அடைச்சது அடக்கம் பண்ணது கல்லறையெல்லாம் யாருக்கு கையில இருக்கு? அங்க கிறிஸ்தவர்கள் போனா தங்குறது எங்க தான் தங்குவாங்க? இங்க தான் தங்குவாங்க. இப்ப இது இங்க பெரிய பிரச்சனை என்னன்னா, இது ஆறு டீம்களுக்கு கையில இருக்கு. யார்கிட்ட? ஒன்னு ரோமன் காத்தலிக், உலகத்திலேயே கூடுதல் யார் இருக்கா? ரோமன் கத்தோலிக். இந்த ரோமன் கத்தோலிக்கருடைய கையில இருக்கு. ரெண்டாவது கிரேக் ஆர்த்தோடாக்ஸ் அப்படின்னு இன்னொரு குரூப், அதுவும் இந்த ரோமன் கத்தோலிக் அடுத்தது. அடுத்து பாருங்க, நம்மள மாதிரி பெந்தேகோஸ்து மாதிரி ஒரு அது அவங்க ஒரு பெரிய டீம். பாருங்க, அடுத்தது அமெரிக்கா ஆர்த்தோடாக்ஸ் இவங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா காப்டிக் ஆர்த்தோடாக்ஸ், சிரியன் ஆர்த்தோடாக்ஸ், பாத்தீங்கன்னா எத்தோப்பியன் ஆர்த்தோடாக்ஸ். இவ்வளவு குரூப்புகளுக்கு கையில எது இருக்கு? இந்த கிறிஸ்தவர்கள் சம்பந்தமான ஆலயம் இருக்கு. அப்ப என்னன்னா, இவங்களும் ஆராதனை நடத்தணும்னா ஒரு டீம் காலையில எட்டு மணி வரை நடத்தணும், அடுத்த டீம் என்ன செய்யணும்? ஒன்பது மணிக்கு மேல அவங்க தான் நடத்தணும். அடுத்தது பத்து மணிக்கு இவங்க போகணும். அப்ப ஒரு ஆள் ஒரு அஞ்சு நிமிஷம் பிந்திட்டுனா என்ன செய்யணும்? இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும். எப்படி எங்க டைம் நீங்க நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிறிஸ்தவத்தவர்களே அங்க பெரிய பிரச்சனை. அப்ப இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னைக்கு ஒரே ஒரு காரியம் வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது, இந்த இடத்துல ஆலயம் கட்டப்படும்னு சொல்லுது. அப்ப கட்டப்படணும்னா என்னது அங்க நடக்கணும் அப்படின்னு சொன்னா, தெளிவாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய மூன்று பேரிடையும் சமாதானம் பேசணும். யார்கிட்ட பேசணும்? கிறிஸ்தவன்கிட்ட பேசணும், முஸ்லீம்கிட்ட பேசணும், ஆமா அங்க இருக்க யூதர்கள்ட்ட பேச எல்லாமே நம்ம சேர்ந்து செய்வோம்டான்னு சொல்லி அதை ஒரு ஆளுமைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தலைவன் எழுப்பணும். அந்த தலைவன் தான் யாரு? அந்தி கிறிஸ்து. அந்த அந்தி கிறிஸ்து எழும்பி நம்ம எல்லாருக்கும் ஆலயத்தை கட்டுவோம் அப்படின்னா, நேரம் இல்லாதனால நான் எல்லாம் வசனத்தை தரல. ஆனா கெட்ட தொடங்குவான். அவன் கெட்ட தொடங்கும் போது யூதர்கள் ஒரு முதல்ல மூன்றரை வருஷம் ஆ நமக்கு சாதகமாக தான் ஆள் இருக்கான்னு சொல்லி என்ன செய்வாங்க? சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஆலயத்துக்குள்ள போய் அவன் என்ன செய்வான்? பாழான அருவருப்பு, இயேசு சொன்னார், பாழான அருவருப்பு ஆலயத்துக்குள்ள போய் இருக்கும். இருக்க சொன்னா இவங்களுக்கு என்னது அங்க கிருமி கடி எல்லாம் வரும். அதுக்கப்புறம் தான் ஐயோ வந்தது யாரு? இது நம்முடைய மெசியா இல்ல, இது வந்த ஆள் யாரு? அப்ப அந்தி கிறிஸ்து. அப்ப அந்த அந்தி கிறிஸ்து வரக்கூடிய நாட்கள் என்ன செய்துட்டு நெருங்கிட்டு வேதம் தெளிவாக சொல்லுகிறது. மேலே இருந்து ஏறி எந்த மலையில இறங்கி வருவார்? ஒலிவ மலையில தான் அவர் இறங்கி வருவார்னு போட்டிருக்கு. ஒலிவ மலை. அது ஏன் ஒலிவ மலையில இறங்கி வருகிறார் அப்படின்னா, ஒலிவ மலையில இருந்து அவர் பரலோகத்துக்கு ஏறி போனார். அப்ப அந்த ரெண்டு பேர் நின்னாங்க, ரெண்டு தூதர்கள் சொன்னாங்க, எப்படி கலிலேய மனுஷரே பார்த்து கொண்டிருக்க எப்படி போனாரோ அப்படியே திரும்ப வருவார். இயேசு கிறிஸ்து முதல்ல பூமிக்கு வரும்போது ஒரு தூதன் தான் சொன்னான், எப்படி அவர் பூமிக்கு மரியாளின் வயிற்றுல வரப்போகிறார். ரெண்டாவது சொன்னது இனி வருவார்னு ரெண்டு தூதர்கள் சொன்னாங்க. ஒரு தூதர் சொன்னது நடந்ததுன்னா ரெண்டு தூதர்கள் சொன்னது நடக்குமா நடக்காதா? ஆண்டவர் வருவார். அல்லேலூயா. இனி ஆண்டவர் நேரம் நமக்கு தந்தார். ஏதாவது ஒரு காலங்களில் வந்து மீதி உள்ள காரியங்களை நம்ம பார்க்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.